சுபகு தொழுகையுடைய சிறப்பு நல்லா தெரியும் நல்ல ஹதீஸ் அந்த ஹதீஸும் பாடம் இவருக்கு எல்லாம் தெரியும் ஆனா இவர் சுபகு தொழுகைக்கு இன்பமான தூக்கம் சுபகுடைய நேரத்துல நல்ல தூக்கம் போற நேரம் நல்ல இன்பமான தூக்கம் விசேஷமா அந்த நேரத்துல தான் போகும் அந்த நேரத்துல இவர் இவருடைய பெட்ஷீட் அகல போட்டு இவர் எலும்பி இவர் வஷ்ரூம் போயிட்டு ஒல்லு எடுத்து கொண்டு பள்ளிக்கு போறதுக்கு ஈமான் தேவை நாலேஜ் இருக்கு ஆனா ஈமான் இல்ல அதனால இவர் சுண்டு கொண்டு இதான் தூங்குறார் அசலா துகைரும் மீனன் நவும் என்று சொல்லப்படுவது தூக்கத்தை விட தொழுக சிறந்தது கருத்து நல்லா விளங்குது இவருக்கு அது சம்பந்தப்பட்ட அதிச எல்லாம் தெரியும் ஆனா இது இது எலும்பி போறதுக்கு இமான் தேவை இதே மாதிரி எல்லா அமலும் அப்படித்தான் நான் சும்மா உதாரணத்துக்கு ஒன்றேட்ட சொன்ன அதனால தான் ஒவ்வொருத்தரும் நாங்கள் இமான நாங்கள் புதுப்பிச்சுக்குள்ளே சொன்னாங்க நபி இமான சார்ஜ் பண்ணி எப்படி எங்கட ஃபோனில் பேட்ரி சார்ஜ் இறங்குற மாதிரி அதை நாங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கொள்கிற மாதிரி எங்களோடய இமானையும் அடிக்கடி இந்த குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்கள் அல்லாட வாக்குறுதிகள் அல்லாட எச்சரிக்கைகள் வாதா வாய்த்னு சொல்கிறது இதை அடிக்கடி கேட்க கேட்க பேச பேச அப்போ அதை கொண்டு இமானில் அல்லாஹ் வளர்ச்சியும் உண்டாக்குறோம் எனவே கண்ணியமான சகோதரர்களே அந்த அடிப்படையில் துனியாவுடைய லாப நஷ்டம் கண்ணுக்கு விளங்குது அதனால யாருக்கும் கூட்டம் கூட்டி பயான் பண்ண வேண்டிய தேவை இல்லை ஆகிரத்துடைய இமான் அமலுடைய லாப நஷ்டம் கண்ணுக்கு விளங்குது இல்லை அதனால அடிக்கடி அதை ஞாபகப்படுத்த வேண்டியது அடிக்கடி உற்சாகப்படுத்த வேண்டியிருக்கு அதுக்கு அடிக்கடி குரான் ஹதீஸ சொல்லி சொல்லி ஆள்களை அது அதன் பக்கம் அட்டிக்கடி இது ஒரு பயணம் எல்லாம் கேட்டாச்சு எல்லாம் போதுமே எங்களுக்கு அப்படி இல்ல சார்ஜ் அப்படியே இறங்கிடும் வெளியிறங்கி போக்கள் ஒரு வாக்க கண்டுட்டார் என்றா அந்த வாக்க பாக்குறதோட இமான் சார்ஜ் போயிட்டு அறக்குறையான் ஒரு பெண்ணை கண்டுட்டார் இமான்ல விலகீனம் ஏற்படும் இந்த வஸ்துக்கள் இருக்கிறதே துனியாவுடைய வஸ்துக்களோட புலங்கக்கூடிய நேரத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் இமான் பெலஹீனம் ஆகுது அதுக்காக வேண்டிய ஈடுபாடு அமை கேளுமா ஏலா எனக்கு கல்யாணம் தேவையில்லை எனக்கு குடும்பம் தேவையில்லை எனக்கு தொழில் தேவையில்லை எனக்கு யாவரம் தேவையில்லை நான் உள்ள ஈடுபட்டேன் என் ஈமான் ஆகுது அதனால இதெல்லாம் வானம் நான் அப்படியே போயிட்டு ஒரு காட்டுக்கு போக போறேன் அல்லது பள்ளியிலே இருக்க போறேன்டா இஸ்லாம் சொல்லுவது அப்படி இல்லை இஸ்லாம் அது அவர் முஸ்லீம் இல்லை பூர்த்தியான முஸ்லீம் இல்லை இஸ்லாம் சொல்லித்தான பாடம் அதால் இஸ்லாம் என்ன சொல்லுது என்றா உண்ட எல்லா பொறுப்பையும் நிறைவேற்றி கொண்டு உண்ட தொழில் உண்ட வியாபாரம் ஃபேமிலி உண்ட குடும்பம் புள்ளேல் உண்ட சொந்த பந்தங்கள் மக்களோட நல்ல கொண்டே இவங்களால வார கஷ்டங்களை தாங்கி கொண்டே உண்ட நல்ல குணத்தை காட்டிக்கொண்டே உண்ட அமல் இபாதத்தில் ஈடுபடணும் என்று தான் இஸ்லாம் சொல்லுவேன் அல்ல அதனால தான் குறாலுன் லா துல் ஹேஹிம்லா இந்த வேலை வெட்டியில இருக்கிறார் சம்பாதிச்சு இருக்கிறார் சல்லி வந்து லாட்சியில் விழுந்து கொண்டிருக்குது இப்ப அல்லாஹு அதானுடைய சத்தம் கேட்குது தொழுகையுடைய நேரம் அல்லாஹ் என்ன எதிர்பார்க்குறானேண்டா நான் நோன்புடைய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் கடைசிக்கு வாரன் என்டா இது கொஞ்சம் நல்லா தெளிவா விலகிட்ட வேண்டாம் மக்கள் எல்லாம் லேசியம் இப்ப இப்போ அல்லாஹ் என்ன எதிர்பார்க்குறாங்க எங்கட பாருங்க இந்த அஞ்சு நேரம் தொழுகையை பதினேழு ரகாத் தன்னைக்கு சுபஹு லோஹர் அசர் மகரி மிஷா பதினேழு ரகாத் ஒரு நேரத்தில் வச்சுருந்தா லேசாயிருந்திங்க தராவி கொள்கிற மாதிரி ஒரே ஆட்டிக்கு அடிச்சிட்டு போய்ட்ருயிலோ இது அல்லா சோதனைக்காக டைமை பிரிச்சு வச்சிக்கிறான் சுபகுடைய நேரம் நல்லா தூங்கி கொண்டிருக்கிற நேரம் லொஹருடைய நேரம் அசருடைய நேரம் ஆபீஸ் பஜார் கடை ஆட்கள் பிஸியா இருக்கிற நேரம் மஹரி பிஷாவுடைய நேரம் மக்கள் கொஞ்சம் டயர்டாவிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஓய்வாக இருக்கக்கூடிய நேரம் இப்படி டைமை பிரித்து வச்சிக்கிறான் நான் விளங்கி கொண்டதை சொல்கிறோம் உங்களுக்கு ஏன் வச்சிக்கிறான் என்ன இந்த இந்த ஒவ்வொரு நேரத்துலையும் ஆட்கள் வித்தியாசமான வேலை வெற்றியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க வித்தியாசமான நேரத்தில் வித்தியாசமான வேலைகள் அல்லா என்ன எதிர்பார்க்கிறான் இந்த எல்லா வேலையிலேயும் இருக்கக்கொள்ள இந்த அடியான் அல்லாஹ் வாக்குபாருன்னு சொன்னா இவ எல்லாத்தையும் போட்டுட்டு எனக்கு டைம் ஒதுக்கி வாரானா என்ன எதிர்பார்க்க உள்ளத்துல அல்ல மகத்துவம் இருக்குதோ மஹ்பத் இருக்குதோ உண்மையிலே அல்லாஹூ அக்பராக யார்ட உள்ளத்துல இருக்குதோ அல்லாஹு அக்பர் என்றா மக்கத எல்லாம் அல்லா தான் என்று வந்தா மக்கதை எல்லாமே சின்னது என்று வந்துடும் அப்படிதானே அவன் தான் ஆகப்பெரியவன் என்றா மக்கதெல்லாம் சின்னது இதை இப்ப இவர் செயல்ல காட்டணும் உண்மையிலே அல்லா தான் பெரியவனா என்ற வேலை பெரிசா

تدعيه ركاذي رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله الله وين نيب الله وين يعفى بذاتك وإقام الصلاة وإيتاء الزكاة تلغي نلين رتوه